வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் மலைக்கோயில் ஆர்ச்சுக்கு அப்படியே தலை ஒரு அஞ்சு புள்ளி நாலு சென்ட் லேண்ட் ஏரியா சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட வீடியோ பார்க்குறோம். இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம மலைக்கோ திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் மலைக்கோயில் இருக்குது. மலைக்கோயிலுக்கு அப்படியே எதிர்த்தாப்பில் ரோட்டிலேருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. அஞ்சு புள்ளி நாலு சென்ட் லேண்ட் ஏரியா. இது நம்ம மலைக்கோயில் ஆர்ச் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஏரியா இப்போ கமர்ஷியலாக பயங்கர பிக்கப்பில் இருக்குது. ஆலங்குளத்துக்கு மேல் பக்கமாக அத்தியூத்து வரைக்குமே பயங்கர கமர்ஷியல் பிக்கப்பில் இருக்குது. இந்த ஏரியாலே ஒரு சூப்பரான இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். பக்கத்துலேயே பெரிய ப்ளஸ் என்னென்னா இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேல் பக்கமாக ஒரு ஃபயர் ஸ்டேஷன் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு மேல் பக்கமாக கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் ஒரு சந்தை கடை இருக்குது. ஏஜே ஹால் இருக்குது. ஸோ முக்கியமான ஆலங்குளம் ஊருக்கு முக்கியமான நிறைய ஏரியா இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சரி இந்த ஏரியா சூட்டபுளாக இருக்கும். இதில் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகிறது தான் நம்ம இடத்துக்கு போகிற பாதை. ரோட்டிலேருந்து எவ்வளோ பக்கமாக இருக்குங்கிறத பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். இந்த உள்ளே போகிற ஸ்ட்ரைட் ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடு. இதில் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் இங்கே வந்ததுனால அதுக்குண்டான ஆஃபீஸ் போடுறதுக்கு நிறைய பேர் உள்ள பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்து லெஃப்ட் சைடு திரும்புறது இருபது அடி பாதை. இந்த இருபது அடி பாதையில் இந்த கடைசி லேண்டு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. ஒர்க் ஷாப் பக்கத்தில் இந்த பக்கம் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு கிழக்கு பக்கமாக குளம், அது ஃபுல்லாகவே மேடாக தான் இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பள்ளமாக இருக்குது. ஸோ அஞ்சே அஞ்சு புள்ளி நாலு சென்ட் லேண்ட் ஏரியா இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் அது கவர்மெண்ட் காலேஜ், அதுக்கடுத்து மலைக்கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் Jeeva school, Jeeva matriculation school இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம லேண்டுக்கு மேல் பக்கமாக பிஎம்வி காம்ப்ளெக்ஸ் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகம், அதுக்கப்புறம் நம்ம ரோட்டு மேலே ஏஜே மஹால், சந்தக்கடை, இனியா டீ ஷாப், மலைக்கோயில் ஆர்ச், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாமே நம்ம சாம்பூர் வடகரை பிரியாணி கடையும் இது பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ நம்ம லேஅவுட்டுக்குள்ளே இந்த லேஅவுட்டுக்குள்ளே நிறைய மெக்கானிக் ஷாப், அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் வந்ததுனால அது ரிலேட்டடான ஆஃபீஸ், ஒர்க் ஷாப், இந்த மாதிரி இடங்கள் உள்ள நிறைய இருக்குது. ஸோ ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்குது, எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். இப்போ வாங்கி வச்சிங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். இந்த இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.